Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பச்சை மிளகு வச்சுட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த ஃபிஷ் ஃப்ரையை மிளகாத்தூள் போடாமல் இந்த பச்சை மிளகை அரைச்சி போட்டு நம்ம ஒரு டேஸ்ட்டான ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். இது வந்து கேரளா ஸ்டைலு. கேரளாவில் வந்து மிளகு விளையும் போது இந்த மாதிரி கொத்து கொத்தாக கீழே விழுந்துடும். இந்த பிஞ்சு கொத்தெல்லாம் கீழே விழுந்துடும். அதை அவங்க வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. மீன் குழம்பு வைப்பாங்க, இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுவாங்க, சிக்கன் ஃப்ரை பண்ணுவாங்க, மட்டன் ஃப்ரை. இப்போல்லாம் நம்ம சிக்கன் பெப்பர் ஃப்ரைலாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, மட்டன் பெப்பர் ஃப்ரைலாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதில் இந்த பச்சையாக போட்டு செய்வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஊறுகாய் கூட பண்ணுவாங்க. நான் ஒரு தடவை அதுவும் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து இதை ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறது, இதை யூஸ் பண்ணி அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இதுக்கு நான் 2 மீன் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதை பீஸ் பீஸாக கூட கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஃபுல்லாக தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இந்த மாதிரி கீறிட்டு எடுத்து வச்சுருக்கேன். காரம் போகிறதுக்கு நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு கீறி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சங்கரா மீன் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இப்போ மசாலா எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். மிக்சி ஜாரில் ஒரு 10 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ரெண்டே ரெண்டு மீன் தான், அதனால் இஞ்சி வந்து 1 இன்ச் அளவுக்கு தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதில் புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டிருக்கேன், இதையும் இதில் போட்டுருவோம். இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் புழிஞ்சிக்கலாம். காரம் மட்டுமே இருந்தால் நல்லா இருக்காது, லேசாக ஒரு புளிப்பு இருந்தால் தான் சமமாக இருக்கும். அதனால் ஒரு கால் மூடி எலுமிச்சம்பழம் ஒரு அரை ஸ்பூன் சாறு வர்ற மாதிரி நான் பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணணும் அடுத்தது அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிளகு, இதில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ எடுத்து இதில் போட்டுக்கலாம். அப்படியே போடக்கூடாது, இதை உதிர்த்து போட்டுக்கலாம். காம்பை விட்டுட்டு இதை பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். இது மாதிரி உதிர்த்து எடுத்துக்கோங்க. மிளகு எவ்வளோ போடுவீங்க, சாதா மிளகு எவ்வளோ போடுவீங்களோ அது மாதிரி தான் இதை கணக்கு பண்ணி போட்டுக்கணும். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுக்கிறேன். அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப காரம் அடிக்கும். பச்சை மிளகு போட்டால் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டுனா, நல்லா பச்சை வாசனையோட மிளகு வந்து நல்லா வாசமாக இருக்கும். சாதா மிளகு காரம் அடிக்கும். இது இந்த பச்சையாக இருக்கிறதால நல்லா செம்ம டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா வாசமும் நல்லாயிருக்கும். காரத்தை பார்த்து போட்டுக்கோங்க.
பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம், அதனால் அதை சேர்த்து கணக்கு பண்ணிக்கணும், அதிகமாக போட்டுறக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து மீனில் பூசிடலாம். நல்லா க்ரீனிஷாக இருக்கு பாருங்க, பார்க்க. எல்லா பக்கமும் பிடிக்கிற மாதிரி பூசிடலாம். இது நல்லா பூசிட்டு இது ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும். காரம்லாம் இருக்கும், உப்புலாம் ஏறிடும். காரம் உப்பெல்லாம் மீனில் ஏறினா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கொத்தமல்லி புதினாலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். பச்சை மிளகோட வாசனையோட சூப்பராக இருக்கும். உள் பக்கம்லாம் பூசி விட்டுருவோம். ஒரு அரை மணி நேரம் இது அப்படியே ஊறட்டும். மீன் வறுக்கிறதுக்கு வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். சுத்தமான தேங்காய் எண்ணெய். இதில் பொரிச்சா தான் நல்லாயிருக்கும். கேரளா ஸ்டைல்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, கேரளா ஸ்டைல்னாலே தேங்காய் எண்ணெய் தான். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீன் அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் வருங்க, அப்புறம் நல்லாயிருக்கும். இது ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதை அப்படியே திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த சைடு வெந்துருச்சு, இதை அப்படியே எடுத்துடலாம். இதை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு வானலில் இதை இன்னொரு தடவை இதை ஃப்ரை பண்ண போகிறோம். இன்னொரு வானல் வச்சு அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த மாதிரி போட்டு.
தக்காளியும் வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ மசாலா அரைச்சதில் கொஞ்சம் மீதி இருக்குது, இதை போட்டுருவோம். இதை தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். அப்படியே மீனில் பூசினதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற மசாலா இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலந்துக்கலாம். நான் இது வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா இப்போ கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த மசாலைக்குள்ள உப்பு கொஞ்சமாக. மசாலா நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த மீனை எடுத்து ஃப்ரை பண்ண மீனை எடுத்து அதில் வச்சு கொஞ்சமாக சுற்றில எண்ணெய் ஊற்றிடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதை மீடியம் ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் இதை ஃப்ரை பண்ணலாம். கொஞ்ச நேரம் பண்ணணும், அப்பப்போ திருப்பி போட்டுக்கணும். ஒரு நிமிஷம் ஃப்ரை ஆனதை திருப்பி போட்டுருவோம். ரெண்டு பக்கமும் மசாலா பிடிக்கணும், அதனால் திருப்பி மசாலா எடுத்து இது மேலெல்லாம் அப்படி வச்சு இதில் ஒரு நிமிஷம் ஃப்ரை ஆகும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. பச்சை மிளகு கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி செய்யுங்க. இது வந்து ஹில் ஸ்டேஷன் போகும்போது வாங்கிட்டு வருவீங்க பார்த்தீங்களா, அதை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே காய வச்சு செய்யாமல் அதில் கொஞ்சம் டிஷ்ஷஸ்லாம் நம்ம பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன்.
கேரளா ஸ்டைல் பச்சை மிளகு ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.